பிரபஞ்சமும் பிறவி வாழ்க்கையும். இந்த பிரபஞ்சத்தில் நாம் பிறக்கிறோம். நாம் பிறந்த நேரம், நட்சத்திரம் இதுகளையெல்லாம் பா கணித்து இந்த பிரபஞ்சம் நம்மை வாழ வைக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. அவரவர் அவரவர் தனித்தன்மையை உபயோகித்து வருவோமேயானால் நல்ல பலன் அடைவோம். ஒவ்வொருத்தருடைய திறமை, ஆளுமை, இதுகளெல்லாம் பிரபஞ்ச சக்தியினால் வரக்கூடியது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். ஒருத்தர் அடுத்தவரை மாதிரி வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நமக்கு என்று ஒரு தனித்தன்மை உண்டு. அவலை நினைத்து உரலை இடிக்கக்கூடாது என்பார்கள். அடுத்தவரை நினைத்து நாம் குடும்பம் நடத்தக்கூடாது என்பார்கள். தோகை விரித்தும் ஆடும் மயிலை போல் இந்த வான் வான்கோழி தன் சிறகை விரித்து ஆடக்கூடாது. அது மாதிரித்தான் நாம் உலகில் பார்க்கிறோம். நாம் இன்று அடுத்தவரை பார்த்து அவர்களை மாதிரியே ஆக வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆகவேதான் சிக்கல் வருகிறது, பிரபஞ்ச சிக்கல் வருகிறது. நாம் நம்முடைய சிந்தனைப்படியே வாழ வேண்டும். இப்போ நாம் சினிமாப்படியே வாழுகிறோம். சினிமாவில் என்ன செய்கிறார்களோ அதே மாதிரி நாமும் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். இது தவறு. சினிமாவை நான் ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்து வருகிறேன். அந்த காலத்தில் தே தியாகராச பாகவதர் ஒரு முடி வளர்த்துருப்பார் இப்படி நல்லா, அதுக்கு பேர் லேடிஸ் சேக்கு. அடுத்தாப்புல அது மாதிரியே எல்லாருமே மக்கள் வந்து அதை லேடிஸ் சேக்கு வச்சாங்க. அதுக்கு அடுத்தாப்புல சம்மர் கட், இப்படிக்கான முடியை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சுற்றியும் கட்டி பண்ணிடுவாங்க. ஆக சம்மர் கட் கொஞ்ச நாள் அதை பார்த்துக்கிட்டே மொட்டை அடிச்சுட்டு தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் போது சதுரமாக ஒரு முடி, அதை வச்சுக்கிட்டே கொஞ்ச நாள் ஓடிக்கிட்டு இருந்தது. ஏன்னா அவன் சினிமா பார்க்க அங்கே செயல்படுறான். ஆக அதுக்கு அடுத்தாற்போல் இந்த முடியெல்லாம் இப்படி நேர வெட்டி இதை கோடு. ஆகவே இந்த சினிமாக்களை பாருங்கள், அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். அவர் அப்படித்தான் நடப்பார் என்று நீங்கள் எண்ணி இந்த உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கிவிட வேண்டாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.